அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா பாகம் இருபத்தி ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. யாக்கூப் நபிக்கு ஏற்பட்ட சோதனை. மற்ற இறை தூதர்களைப் போன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பல சோதனைகள் ஏற்பட்டன. உயிர், பொருள், குழந்தைகள் என ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்பட்ட சோதனைகளை தாங்கிக் கொண்டார்கள். குறிப்பாக குழந்தை பிரிவு விஷயத்தில் நீண்ட கால சோதனையில் ஆழ்த்தப்பட்டிருந்தார்கள். முதுமையில் பாசமிகு புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரிவால் அழுது அழுது தனது பார்வையை இழந்தார்கள். இந்த சோகம் மாறும் முன் புன்யாமீன் என்ற மற்றொரு புதல்வரையும் பிரிந்து வாடினார்கள். இந்த துயரங்களுக்கிடையே அல்லாவின் அறநெறி அழைப்பு பணியில் மக்களின் நிராகரிப்பால் ஏற்பட்ட துயரம் வேறு இருந்த போதிலும் எல்லா துயரங்களையும் சகித்து அல்லாவுக்கு நன்றி செலுத்திய வண்ணம் அவனிடம் உதவிகளை வேண்டிக் கொண்டு இருந்தார்கள். இந்த நன்றிக்கும் பொறுமைக்கும் வெகுமதியாக பிரிந்து விட்டிருந்த மகன்களை சந்திக்க வைத்தான் அல்லாஹ். அத்துடன் இழந்த பார்வையையும் மீள செய்தான். பொறுமையாளர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தாலா இவ்வாறே வெகுமதிகளை அளிக்கிறான். அல்லாவின் ஆற்றல். மர இலைகளின் பலன்கள். அல்லாஹு தாலா ஆயிரக்கணக்கான மரங்களை படைத்துள்ளான். அவை ஒவ்வொன்றிலும் எண்ணற்ற இலைகள் உள்ளன. அவற்றால் அநேக பலன்கள் உள்ளன. அந்த இலைகள் நமக்காக சுகாதாரமான பிராணவாயுவை உருவாக்குகின்றன. மேலும் அசுத்தமான காற்றை தன்னுள் ஈர்த்து கொள்கின்றன. அல்லாஹ் அந்த இலைகளில் இப்படி ஒரு தன்மையை படைக்காமிருந்திருந்தால் காற்றில் விஷவாயு பரவி தேவையில்லாத வியாதிகளை ஏற்படுத்தி மனித வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். அல்லாஹ் தமது வல்லமையால் இந்த இலைகளை படைத்து நம் மீது பெரும் கருணை புரிந்துள்ளான். ஒரு ஃபரலை பற்றி. தீனில் தொழுகையின் முக்கியத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாமில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது. எவர் வேணுமென்றே தொழுகையை விடுகிறாரோ அவருக்கு எந்த தீனும் இல்லை. மேலும் தொழுகை தீனின் தூணாகும் என்றார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. ஏழைகளை சந்தித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை முஸ்லிம்களை சந்திப்பார்கள். அவர்கள் நோயுற்றிருந்தால் நலம் விசாரிப்பார்கள். அவர்களின் ஜனாசாவில் கலந்து கொள்வார்கள் என சாஹல் பின் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள்.
ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மூன்று முக்கிய குணங்கள். எவரிடம் மூன்று குணங்கள் இருக்கின்றனோ அவரை அல்லாஹு தாலா தனது கருணைக்குள் வைத்துக் கொள்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எளியோரிடம் மிருதுவாக நடப்பது, பெற்றோரிடம் அன்புடன் நடப்பது, வேலையாட்களிடம் கனிவாக நடப்பது. ஒரு பாவத்தை பற்றி. மறுமையில் மிக மோசமான மனிதன். உலகில் ஒருவரிடம் ஒரு மாதிரியாகவும் அவருடைய எதிரியிடம் வேறு மாதிரியாகவும் பேசுபவனின் நிலை மறுமையில் மிக மோசமாக இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி. சஹாபாக்களின் உலக பற்றிமை. பொரித்த ஆட்டு இறைச்சியை கையில் வைத்திருந்த சிலர் அவ்வழியாக சென்ற அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடம் சாப்பிட வருமாறு அழைத்தார்கள். அதற்கு அவர்கள் ஒரு வேளை உணவை கூட வயிறு நிறைய சாப்பிடாத நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு சென்று விட்டார்கள். ஆகவே எனக்கு வேண்டாம் என மறுத்துவிட்டார்கள். மறுமையை பற்றி. நரகத்தின் கோபம். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், நரகவாசிகள் நரகத்தில் போடப்படுவார்கள். அப்போது அந்நரகம் கோபத்தால் வெடித்து விடுமோ என்ற அளவிற்கு கொதித்து கொண்டிருக்கும். குர்ஆனின் அறிவுரை. குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், உங்களுக்கு சலாம் கூறப்படும்போது அதற்கு பகரமாக அதைவிட அழகான வார்த்தைகளை கொண்டு சலாம் கூறுங்கள், அல்லது அதையே திரும்பி திரும்ப கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்கள் மீதும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறான்.